Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஹெல்த்தியான டிஃபன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பச்சை பயிறு தோசை. இந்த தோசை செய்கிறது வந்து இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடியது. இது வந்து ரொம்பவுமே மாவுலாம் புளிக்க வைக்க தேவையில்ல. ஸோ அதனால் ரொம்ப ஊற வைக்காமல் சட்டுன்னு செய்யக்கூடிய தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு பச்சை பருப்பு எடுத்து ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். ஒரு கப் பச்சை பயிருக்கு ஒரு கப் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்து அதையும் ஊற வச்சு கழுவி வாஷ் பண்ணி இந்தமாரி மிக்ஸி ஜாரில் போட்டுக்கோங்க. அது கூடவே வந்து ரெண்டு பச்சை மிளகா, ஒரு துண்டு வந்து இஞ்சி, ஒரு சுண்டு விரல் சைஸு கொஞ்சமாக இஞ்சி ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே வந்து சீரகம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. போட்டு நல்லா வந்து தண்ணி ஊற்றி இந்த பதத்துக்கு வந்து அரைச்சிக்கணும். அரைச்ச மாவு கூட வந்து தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிக்கிட்டு மாவு வந்து கொஞ்சம் கட்டியாக இருந்ததுன்னா தோசை மாவு பதத்துக்கு வந்து நல்லா தண்ணி ஊற்றி கரைச்சி அப்படியே ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு தோசை கல் வச்சு எண்ணெய் கொஞ்சம் லைட்டாக தேய்ச்சி நம்ம தோசை நார்மலாக எப்பயும் ஊற்றுற தோசை போலவே ஊற்றுனோம்னா கொஞ்சம் கூட கல்லில் ஒ ஒட்டாமல் நல்லா சூப்பராக மொறு மொறுன்னு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதை ஒரு சைடு நல்லா வெந்தவினே லைட்டாக சுற்றி எண்ணெய் ஊற்றி லைட்டாக வெந்தவினே இன்னொரு சைடு திருப்பி போட்டு எடுங்க. ரொம்பவுமே மொருவலாக கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். இதுக்கு காம்பினேஷன் வந்து வேர்க்கடலை சட்னி, அதுக்கப்புறம் வந்து கார சட்னி. இதை செய்து வச்சு குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தோசை செய்கிறதுக்கு வந்து உளுந்து, வெந்தயம் இதெல்லாம் எதுவுமே தேவையில்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய இன்ஸ்டண்ட்டான பொருளை வச்சு சூப்பரான பச்சை பயிறு தோசை ரெடி. ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.